ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் NAVYA PAPPU.
நாங்கள் தான் வந்து NAVYA PAPPU.
இன்றைக்கி நம்ம எதுக்கு காட்டுக்கு வந்திருக்கோம்னா கடலை பிடுங்க வந்திருக்கோம்.
எதுக்கு காட்டுக்கு போனால் கடலை பிடுங்க போகிறோம்.
ஆமாம், இங்கே பாருங்க, கடலெல்லாம் நல்லா வச்சிருச்சு. பிடுங்க ஆரம்பிக்க போகிறோம் இன்னைக்கு.
இன்னைக்கு
நானும் பாப்புவும் ஃபஸ்ட்டாக வந்துட்டோம். இன்னும் அவங்க அப்பத்தா, அவங்க ஐயா, அவங்க பெரியப்பா எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே கடலை பிடுங்குறத வீடியோவாக போடுறோம், பாருங்க.
பாருங்க.
டாட்டா.
டாடா.
பாய்.
பாய். பூத்தா வரா. எப்படி புடுங்கிருக்கான்? ஆ, புடுங்கிருக்கான். இந்தா. பூக்கு வேலை, பூக்கு வேலை, பூக்கு வேலை, பூக்கு வேலை.
பூக்கு வேலையா?
இந்தா, நான் வந்து கடலை புடுங்கிருக்கேன்.
ம் தானே?
ஆ, நான் ஓடுறேன், போடு புடுங்குறேன்.
ம்.
அம்மா, இங்க பாருங்க, ஒண்ணுதே இருக்கு, ரெண்டு
ஓய். ம்.
ரெண்டு ஒண்ணுதே இருக்கு.
ஓய்.
கடலை செடி.
இந்த.
கடலை செடி. அம்மா, இதான் இருக்குமா கடலை செடி.
எது?
இது.
அது இல்லை, அது தட்டாம்பயிறு. பக்கத்தில் இருக்குல்ல, அதுதான் கடலை. பிடுங்கு பிடுங்கு கடலை.
எங்க? இதா?
ஆ, இன்னொன்று இங்கிட்டு இருக்குது.
இதா?
ஆ.
இதா?
ஆ, பிடுங்கு பிடுங்கு, வேகமாக பிடுங்கு.
ஏய், அதுக்கா
பாப்பு குட்டி பிடுங்கவே தெரில கடலை.
இங்க இருக்குமா? ஆமாமியா?
பாப்பு பேசாத,
ஆ,
அப்படி பேசக்கூடாது.
யார் சித்தப்பா?
சித்தப்பா.
மணி சித்தப்பா. கடவுளே கடவுளே, கல்லா தின்னுக்கிட்டு இருக்கமே. இருசி எல்லாத்தையும் குட்டுறேன். கலையரசி சரி கொட்டவா துட்டு.
வேணாமா?
கொட்டலை. என்ன ஆள் கூட்டிட்டு வந்திருக்கோம், ஒரு சாக்கோட ரெப்பலை.
கடலெல்லாம் ஆஞ்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. எங்கள் மாடெல்லாம் பாருங்கள். ஐயோ மழை வருதே. நான் பாப்பா பாருங்கள், தொட்டியில் ஊஞ்சல் ஆடிட்டுருக்கு அது பாட்டுக்கு.
மழை வருது.
இதான் லாஸ்ட்டாக நாங்கள் பிடுங்கின கடலை. இவ்வளோ தான் இருந்துச்சு. இந்த வருஷம் கம்மி தான். பாருங்கள், கடலை ஒரு சாக்கு தான் வந்துச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.